ஹாய் மக்களே! இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்ங்க. இதை நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் ஃபேஸும் மாறிடும். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணேன். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என் கை எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஃபேஸுக்கும் என் கைக்கும் செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நான் இந்த ஃபேஸ் பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் தான். இதுக்காக நம்ம எதையுமே வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அப்புறமே நீங்கள் விடவே மாட்டீங்க. ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரெகுலராக கூட இதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் நல்லா க்ளீனான கிளியரான ஸ்கின்னை நம்ம ஸ்கின்னை வந்து மாற்றி கொடுக்கும். ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் நெக்குக்கும் சேர்த்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கைகள்லையும் கூட டேன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அல்டிமேட்டாக எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணி பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் அது. அது மட்டும் இல்லை, ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும், டைட்டன் பண்ணி கொடுக்கும் உங்கள் ஃபேஸை. இப்போ நம்ம இதில் ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தாங்க. இது நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்கக்கூடியது தான். ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். இதனுடைய பேக்கெட்டோட ரேட்டு வந்து வெறும் 35 ரூபா தான். இதை ஒரு டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதில் வந்து நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி பவுடர் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி நம்ம எதுக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் இந்த பேக்கை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ இதில் வந்து அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். நல்ல ஒரிஜினல் ரோஸ் வாட்டராக பார்த்து வாங்கிக்கோங்க. நமக்கு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பத்தலைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். பத்தலை அப்படின்ட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதே பெரிய ஸ்பூன்னா கரெக்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா திக்காகவே இருக்குது. அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கோம், அதுக்காக தான் ஹனி சேர்த்துக்கிறது. ஒரு சிலருக்கு முல்தானி மட்டி ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் ட்ரையெல்லாம் ஆகாது. நல்லா சாஃப்டாக ஸ்கின் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ ஹனியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம இது கூட வந்து லெமன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5-6 சொட்டு லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன், எனக்கு வந்து எந்த ப்ராப்ளம் பண்ணாது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே லெமன் வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலக்கும் பொழுது உங்களுக்கு பத்தலை, ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னா ரோஸ் வாட்டர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் நல்லா கலந்துக்கிறேன். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதான், நம்ம வேறு எதுவும் இதில் வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு கூட தாராளமாக ஒரு 2-3 நாளைக்கு ட்ரை பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். டெய்லியும் கூட இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா சூப்பராக மாற்றி கொடுத்துரும். நான் நல்லா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கிறேன். ப்ரஷ்ஷில் தான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். பாருங்கள், நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் வந்து ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களா இருந்தால் இதில் வந்து வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுவும் அதிகமாகலாம் கிடையாது, ஒரு 2 ட்ராப்ஸ் மாத்திரம் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் வந்து ஒரு 5 ட்ராப்ஸ் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இது சேர்த்துக்க வேண்டாம். இப்போ நான் வந்து கோகோனட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட்டும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க, எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வருது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேஸ் பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஸ் பேக். பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பிம்பிள்ஸ்லாம் சூப்பராக க்யூர் ஆயிடும். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரப்போகுது. இப்போ அந்த ரிசல்ட் எப்படி எனக்கு தரப்போகுது அப்படின்றத நீங்கள் லைவாக பார்க்க போறீங்க. நான் பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு டல்லாகவும் டேனாகவும் இருக்குது. வெளியில் அலைஞ்சிட்டு இருந்ததுனால ஃபேஸ் ரொம்ப டல்லாக போச்சுங்க. அதனால் இந்த பேக்கை நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்ல பிரகாசமாக மாறப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். எல்லா ஸ்கின் டைப்புக்கும் இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குது. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து முல்தானி மட்டி தான், சாரி ரோஸ் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஃபுல்லாக ரோஸ் வாட்டர் தான். உங்ககிட்ட இருக்கிற ஆயிலை வந்து ஒரு ட்ராப் அல்லது 2 ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. பிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும், உங்களுக்கு அதிகமாக பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டுமே இதில் வந்து வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கலங்க, ஏன்னா எனக்கு வந்து பிம்பிள்ஸ் இல்லை, அதனால நான் வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கல. நீங்கள் கண்டிப்பாக வேப்ப எண்ணெய் சேர்த்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கண்ணுக்கு கீழே எல்லாம் கூட நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு மேலே நல்லா நெக்கு பகுதியெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். செயின்லாம் போட்டு உங்களுக்கு டார்க்காக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. நான் வந்து இதில் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஒரு சிலருக்கு வந்து இந்த முல்தானி மட்டி பயன்படுத்தும் பொழுது ஃபேஸ் வந்து ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு மட்டும். அப்படி ட்ரையாக ஃபீல் பண்ணுறவங்க மட்டும் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க.
நெக்லையும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரு டப்பியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். முல்தானி மட்டி நமக்கு வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது, ரொம்ப அதிக ரேட்லாம் கிடையாது, ரொம்ப விலை கம்மி தான். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும். ஃபேஸில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதை ரிமூவ் பண்ணுறப்ப நம்ம கரெக்டாக ரிமூவ் பண்ணணும், இல்லாட்டா நம்ம ஃபேஸ் வந்து போகாது. அதனால நல்லா கரெக்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு தரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். என் ஃபேஸில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஹோம் ரெமடி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விடுவோம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம 20 மினிட்ஸ் விட்டுட்டோம். ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா டைட்டாக இழுத்து பிடிக்குது. நம்ம ஸ்கின் எவ்வளோ லூஸாக இருந்தாலும் நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும் இந்த முல்தானி மட்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் தொலை தொலைன்னு ஆரம்பிச்சிடும், சுருக்கங்கள் விழ ஆரம்பிச்சிடும். அதெல்லாமே நல்லா கண்ட்ரோல் பண்ணும் இந்த முல்தானி மட்டியை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் வெட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தொட்டு வெட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே ரொம்ப டைட்டாக தான் நான் பேச முடியாது. வெட் பண்ணிவிட்டு நம்ம காட்டன் வச்சு துடைக்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட் நம்ம ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வாவ், எவ்வளோ பிரைட்டாக்கி கொடுத்துருக்கு பாருங்க. செம்ம பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வாவ், நீங்கள் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கலாம். அது எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உங்கள் வேலைகளை பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு எடுத்தாச்சு அப்படின்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். மசாஜ்ன்றது நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணி தரும், க்ளோ ஆக்கி கொடுக்கும். உங்களுக்கு ஃபேஸில் டெட் செல்ஸ்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணும்.
நம்ம ஃபேஸை வந்து தொடச்சிக்கலாம். ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரிசல்ட்டை பற்றி நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ரிசல்ட்டு. அக்கா போடுற வீடியோ எல்லாமே எப்படி இருக்குன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுருக்கீங்க. நிறைய பேர் செம்மையாக எனக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதுவும் இப்படி பாசிட்டிவாக கமெண்ட் கொடுப்பீங்க கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கல. நான் தண்ணியை மாற்றிக்கிறேன். தண்ணியை மாற்றியாச்சு. ஏன்னா நான் கழுவிட்டு வந்தேன்னா அப்புறம் நீங்கள் ஒரு சிலர் வந்து நம்ப மாட்டீங்க, அக்கா ஏதாவது ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கீங்க, பொய் சொல்கிறீங்க அப்படின்னு. அதனால நான் கையோட தொடச்சி உங்கள்கிட்ட காட்டிடுறேன். ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு முன்னாடி கழுவியும் காட்டிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. கை எப்படி இருக்குது, ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வித்தியாசம் இருக்குல்ல, நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம் இதை. இதுக்காக நம்ம அதையும் வாங்கணுன்றதெல்லாம் கிடையாது. முல்தானி மட்டி பவுடர் எல்லாம் பெரும்பாலும் நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம். அதை வச்சு நீங்கள் சூப்பராக அந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எங்கேயாவது வெளியில் கிளம்புற நேரம் இந்த ஒரு பேக் மட்டும் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டா போதும். நான் நிறைய க்ரீம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் ட்ரை பண்ணுங்கள். நல்ல நல்ல க்ரீம் எல்லாமே. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது அப்படி தான். நிறைய பேர் அக்கா உங்களுடைய க்ரீம்லாம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கும் இந்த மாதிரி பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நம்ம உண்மையான பதிவு தான் எப்பயுமே போடுவோம், அப்படி தான் போட போகிறேன். கண்டிப்பாக இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி, இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு நம்ம கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.